Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 4 நிமிஷத்தில் நம்மளுடைய morning routine என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, பசங்களுக்கு லஞ்சும் சரி சேர்த்தே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வேலையாக வேக வைக்கிற ஐட்டம் எல்லாமே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் நான் ஃபஸ்ட்டு வேக போட்டது கொண்டக்கடலை வந்து வேக போட்டிருக்கேன். கருப்பு கடலை நீ ஸ்நாக்ஸாக கொடுக்க போகிறேன். அடுத்தது முட்டை வந்து அவிச்ச முட்டை வேணும், அதனால் முட்டையும் வந்து வேக வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் உடஞ்சி போகாது. அப்புறம் நான் எறா பிரியாணி செய்கிறதுக்கான திங்ஸ் எல்லாமே முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எறாவும் முன்னாடி நாளே வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காலையில் செய்கிறதுக்கு அதான் வந்து ஈஸியாக இருக்கணும். காலையில் வாங்கும்போது சம்டைம்ஸ் வந்து லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பிரியாணி என்ன ப்ரொசீஜரில் செய்கிறோமோ நார்மல் சிக்கன் மட்டன் பிரியாணி அதே ப்ரொசீஜர் தான் இந்த எறா பிரியாணிக்குமே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஐட்டம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்பேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்க குக்கருங்கிறதுனால உடனேவே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இஞ்சி நார்மலாகவே அடி பிடிக்கும், அதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொல்லவே வேணாம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனேவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிச்சி வராமல் வரும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச புதினா, கொத்தமல்லி, எறா இது எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா ஐட்டம் வந்து சேர்த்துக்கிட்டேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கிடையாது. ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். அதுதான் வந்து காரம் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற ரேஷியோவில் நம்ம பிரியாணிக்கு நம்ம தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நான் வந்து நார்மல் ரைஸில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இதுக்குன்னு ஸ்பெஷலாக பிரியாணி ரைஸோ இல்லை சீரக சம்பா அரிசி எதுவுமே எடுக்கல. நான் எப்பயுமே வீட்டில் யூஸ் பண்ணுற சாதத்துக்கான அரிசி தான் சேர்த்துருக்கேன். அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கார சட்னியும் தோசையும் தான் ரெடி பண்ண போகிறேன். கார சட்னி முன்னா நாள் நைட்டு நாங்கள் வந்து வச்சுருந்ததுனால அதையே வந்து ஹீட் பண்ணிக்க போகிறோம். ஹீட் பண்ணும்போது தெரிச்சு மேலே அடிக்கும், கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிறது எல்லாமே தெரிச்சு மேலே அடிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பிளேட் வச்சு லைட்டாக கவர் பண்ணி நல்லா ஹீட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் பசங்களுக்குமே வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். காலையில் அவசரமாக நம்ம ஏதாவது ஒரு டிஷ்ஷு செய்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சைட் டிஷ்ஷும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கும் போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மதியம் நான் பிரியாணி செய்கிறேன்னு பிளான் பண்ணதுனால காலையில் வந்து முன்ன நாள் வச்சிருந்த சட்னி யூஸ் பண்ணிக்கிட்டேன். காலையில் வந்து திரும்பவும் சட்னி செய்யணுன்ற அவசியமும் நமக்கு இருக்காது, வேலையுமே ஈஸியாக முடிச்சிடும். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளவே வந்து பிரியாணி ரெடியாகி விசிலும் வந்துருச்சு. இதை செஞ்சிட்ருக்கும் போதே சைடில் வந்து நான் ஆனியன் ரைத்தாவும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். முட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சு அது தோலையும் நான் உரிச்சிட்டேன். அடுத்தது வந்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி வந்து ஹீட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால நார்மல் வாட்டர் கூடமே ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குது. அதனால் தண்ணி வந்து ஹீட் பண்ணி ஸ்கூலுக்கு லஞ்சுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஃபுல் டே யூஸ் பண்ணுறதுக்குமே தண்ணி வந்து ஹீட் பண்ணி தான் வந்து குடிக்கிறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வீடுமே சில்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. திரும்பவும் ஹீட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் தண்ணி குடிக்கிற இந்த ஜார்லேயே வந்து நான் ஹீட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இப்போ நம்ம லஞ்ச் பேக் பண்ண வேண்டியது தான். பிரியாணி வந்து சூப்பராகவே வந்திருக்கு. நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் நம்ம சேர்த்து பண்ணாலுமே பிரியாணி வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து முழு அரிசி யூஸ் பண்ண மாட்டோம். அந்த இடிசல் அரிசிங்கிறதுனால கொஞ்சம் பொடி பொடியாக தெரியும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே வந்து லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. ரைத்தாவும் முட்டையும் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கருப்பு கொண்டக்கடலை வச்சுருக்கேன். லஞ்ச் முடிஞ்ச உடனேவே க்ளீனிங் ஒர்க்கு தான். இதையும் நான் இது கூட சேர்த்து தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய க்ளீனிங் ஒர்க்கை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய கிச்சன் நான் எப்படி க்ளீன் பண்ணங்கிறத காமிக்கிறேன். Thank you.